நீங்கள் இந்த ஓவியத்தை வந்து எதன் அடிப்படையில் செய்கிறீங்க? உங்களுக்கு இது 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 எப்படி இன்ஸ்பயர் ஆனிச்சு உங்களை?
ஆக்சுவலி இது மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு.
ம்.
எனக்கு அந்த contrast between the light and depth வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிக்சரில்.
ஓ ஓ.
அதை வந்து பெயிண்டிங்காக பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார்.
ம்.
அதனால தான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
எடுத்து. இது எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க நீங்கள் இது ஆக்சுவலாக?
இன்றைக்கி வந்து 12 டே 12.
ம் ம்.
ஆனால் நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து தான் ஒர்க் பண்ணுவேன். ஃபுல் டே ஒர்க் பண்ணுறதில்ல.
ஓ ஓ. உங்களுக்கு சொந்த ஊர்?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
ம்.
திண்டுக்கல்லேருந்து வந்து இங்கே கும்பகோணம் அரசு கலை. ஓ ஓ.
ஆ ஆமாம் சார்.
உங்களுக்கு சின்ன வயசுலேயே ஆர்வம் உண்டா இதில்?
சின்ன வயசுலேயே ஆர்வம்.
ம்.
அம்மா அப்பாவும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
எல்லாரும் ஓவியக் கல்லூரியில் படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்களே, டாக்டர் இன்ஜினியர்னு இல்லாமல் நீங்கள் ஏன் ஓவியக் கல்லூரியை சூஸ் பண்ணீங்க?
ம். அதான் எங்கள் வீட்டில் நான் நல்லாவும் படிப்பேன்.
ஆ.
ஆனால் இதில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கனால படிக்கிறது வந்து எல்லோரும் படிக்கலாம், டேலண்ட் இருந்தால் தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்தேன் சார்.
ம். வெரி குட், வெரி குட், சிறப்பு. நீங்கள் என்ன மார்க் வாங்குனீங்க அப்படி இதில்?
4 11th வந்து 12th வந்து 560.
560, 600க்கு.
ம். ம்.
ஓ, ம். ஆனால் உங்களுக்கு இதன் மேலே ஆர்வம், அதனால் நீங்கள் இந்த இதில் வந்து படிக்கிறீங்க.
ம்.
ம். இந்த துறையில் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா? ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த மாதிரிலாம்?
நாங்கள் வந்து ஃப்ரீலான்சிங்கில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் பண்ணுறேன், பண்ணலான்னு.
நாங்கள் குரூப் ஷோலாம் போகலான் இருக்கோம். ம்.
வெரி குட், நன்றி.